thirumavalavan கோவிலுக்கு சென்று பார்த்துவிட்டு அங்கு விநாயகர் மற்றும் முருகன் இருவரையும் குறித்து கமெண்ட் செய்தார். இதற்கு சமூக வலைதளத்தில் தேசியம் மற்றும் தெய்வீகத்திற்கு ஆதரவாக இருக்கும் சமூக வலைதள பிரபலம் வணக்கம்டா மாப்பிள அருண் கேள்வி எழுப்பியிருந்தார். எங்க குடும்ப விஷயத்தை நாங்க பார்த்துக் கொள்கிறோம், ஆனால் நீங்க எங்க சாமி விஷயத்தை பேச வேணாம் எனவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் திடீரென்று vck வை சேர்ந்த சிலர் நேரடியாக அவர் வேலை செய்யும் வாட்டர் சர்வீஸ் கடைக்கு சென்று அவரை தாக்கி அதை வீடியோவாக பதிவு செய்துள்ளனர். இப்போது இந்த விஷயம் தொடர்பாக பெரும்பாலான ஊடகங்கள் வாய் திறக்காத நிலையில் நேற்று Tnnews24 தொடர்பு கொண்டு அங்கு நடந்த சம்பவத்தை விவரித்ததுடன் அதற்கான ஆதரவு வீடியோக்களையும் கொடுத்துள்ளன. தேனியில் தேசியம் குறித்து பேசிய அருணுக்கு ஆதரவாக இந்து அமைப்புகளும் சமுதாய அமைப்புகளும் திரண்டு வர தொடங்கியிருக்கின்றன. மேலும் நாத்திக எதிர்ப்பு முன்னணி தலைவர் திருமாறன்ஜியும் இந்த சம்பவத்தை கண்டித்திருக்கிறார். தமிழக ஊடகங்கள் இதுபோன்ற செய்திகளை மறைக்கும் வேளையில் அதை Tnnews24 மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பணியை செய்து வருகிறது. பாதிக்கப்பட்ட அருணிற்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் தாக்கிய நபர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் எனவும் இப்போது பலரும் வலியுறுத்தி வருகின்றனர்.
வணக்கம் சாமி. தேனியிலிருந்து இந்த சாமிக்கு வணக்கம் சாமி. கோயிலுக்கு போனீங்க, சாமியை கும்பிட்டீங்க, ஏதோ பிரசாதம் கொடுத்துட்டாப்புல பூசாரி, அந்த ஆள் மண்டலே கொட்டணும். ஏன்னா போனவர் பேசாமல் வந்துடணும். ஏன்னா போய் அங்கே போய் என்ன பார்த்துருக்கீங்க? சிலையை பூரா சுற்றி பார்த்துருக்கீங்க. என்ன விநாயகர் அசிங்கமாக இருக்காரு, முருகன் அழகாக இருக்காரு. அது எங்கள் ஃபேமிலி மேட்ரு, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் சாமி. ஏன்னா இன்னைக்கு 5 விரல் ஒரே மாதிரி இருக்கான்னு பாருங்க. இது நம்ம கையில் இருந்ததே வருது. கட்டவர் ஒரு மாதிரியா இருக்குது, இது ஒரு மாதிரியா இருக்குது, இது ஒரு மாதிரியா இருக்குது, இது ஒரு மாதிரியா இருக்குது. அதுக்காக கையை வெட்டி போடுவோமா? வெட்ட மாட்டோம்ல. ஏன்னா அதுதான் எங்கள் குடும்பம், அது எங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏசனார் கோயிலுக்கு போவீங்க, நீ அடுத்து அங்கே போய் சிலுவையை பார்ப்பீங்க. இதை அடிக்கும் தண்டிய மக்கள் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்னு கேட்பீங்க. அடுத்து பள்ளிவாசல் கோயிலுக்கு போவீங்க, அங்கே போய் பார்த்தோன்னே அங்கே செவுரு முட்டு இருக்கும், அதை பார்த்துதான் நாங்கள் நம்பிக்கை இருக்குது. எங்கள் மச்சான் எல்லாருமே கும்பிட்றாங்க அல்லாவை. அதனால் வந்து அங்கே போனோடனே செவுரை பார்த்து சாமி கும்பிட்றாங்கன்னு சொல்லுவீங்களா? அப்படிலாம் சொல்லாதீங்க. நானும் பெரியார் சாமி கும்பிடணும்னா அவரோட இதாக வரணும்னா நீங்கள் ஓட்டு கேட்டு வரும்போது சாமி நம்பிக்கை இருக்கவங்க யாரும் எனக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லுங்க சாமி. அன்னைக்கு நான் சாமி இல்லைன்றேன். பெரியார்தே இருக்காரு, பெரியார்தே அவர் கொள்கையில தான் நாங்கள் போறோம்னு சொல்லிட்டு நீங்கள் ஓட்டு கட்டுவாங்க. யாரும் ஏசனா சாமி முறை ஓட்டு போடாதீங்க, அல்லா சாமி முறை ஓட்டு போடாதீங்க, இது சிவன் சாமி முறை ஓட்டு போடாதீங்கன்னு கேட்டுவாங்க. அன்னைக்கு நான் சாமி இல்லைன்னு ஒத்துக்கிறேன். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரவங்க, நான் எதை பத்தியுமே தப்பா பேசல, எல்லா கடவுளும் ஒண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு 20 பேர் சேர்ந்து வந்து நான் வாட்டர் சர்வீஸ்ல வேலை பார்த்ததுன்னு 20 சேர்ந்து என்ன ஏதுன்னு ஏட கேட்காம என்னை அடிச்சு விட்டாங்கய்யா. அடிச்சு நான் இப்ப இங்க இங்க நெஞ்சு வலிக்குது. இது யாருக்கு? நான் விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரங்க தாயா. நான் ஒரு தவறும் போடல. இன்ஸ்டாகிராம்ல எல்லா சாமி ஒண்ணுன்னு தான் சொன்னேன். இதுக்கே இல்லையா? இப்ப என்னையா நான் தவறு ஒரு ஆளா வந்திருந்தா நான் சமாளிச்சிருப்பேன். 20 பேர் வந்து என்ன ஏதுன்னு கேட்காம அடிச்சுட்டாங்கய்யா. முடியல.
கொஞ்சம் சத்தம் போட சத்தம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.